ஹாய் ஹலோ வணக்கம் friends, welcome to our channel samaipomrusipom. இன்றைக்கி சோள அடை தோசை எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம் வாங்க. இந்த மாவு புளிக்கணுன்ட்டுலாம் அவசியம் இல்லைங்க. மாவு அரைச்ச உடனேவே தோசை சுடலாம். ரொம்பவே ஹெல்த்தியான இந்த சோள அடை தோசை செய்யறதுக்கு தேவையான பொருட்கள் சொல்லியிருக்கேன், எடுத்துக்கோங்க. சோளம் 1 டம்ளர், துவரம் பருப்பு அரை டம்ளர், பாசிப்பயிறு கால் டம்ளர், கடலைப்பருப்பு கால் டம்ளர், சீரகம் 1 ஸ்பூன், காரத்துக்கு ஏற்ற மாதிரி வரமிளகாய் இதெல்லாம் எடுத்து வச்சுக்கோங்க. ஃபஸ்ட்டு சோளம், துவரம் பருப்பு, பாசிப்பயிறு, கடலைப்பருப்பு இதெல்லாத்தையும் சேர்த்துட்டு நல்லா வாஷ் பண்ணிவிட்டு ஊற வச்சிடலாங்க. 4-5 டைம் வாஷ் பண்ணிவிட்டு ஊற வச்சிடலாம். நம்ம வாஷ் பண்ணி ஊற வச்சிட்டோன்னா அரைக்கும் போது அதே தண்ணி யூஸ் பண்ணி அரைச்சிக்கலாம். வாஷ் பண்ணதுக்கப்புறமா அது கூடவே 1 ஸ்பூன் சீரகம், காரத்துக்கு ஏற்ற மாதிரி வரமிளகாய் சேர்த்துட்டு மூழ்கிற அளவுக்கு தண்ணி சேர்த்து ஊற வச்சுருங்க. 5 to 6 மணி நேரம் ஊற வைக்கணுங்க. இப்போ பாருங்கள், 6 மணி நேரம் ஆயிடுச்சு. இந்த பருப்பு எல்லாமே நல்லா ஊறிடுச்சுங்க. இதை அரைச்சிடலாம். நம்ம இது கூடவே வரமிளகாய் எல்லாமே சேர்த்து ஊற வச்சுருக்கோங்கிறதுனால வேறு எதுவுமே சேர்த்து தேவையில்லைங்க. சின்ன வெங்காயம், கருவேப்பிலை மட்டும் சேர்த்துட்டு அரைச்சிக்கலாம். 100 கிராம் அளவுக்கு சின்ன வெங்காயம், கொஞ்சமாக கருவேப்பிலை ரெண்டையும் மிக்ஸி ஜாருக்கு மாற்றிட்டு ஊற வச்சுருந்த பருப்பு எல்லாத்தையும் சேர்த்துட்டு தண்ணி சேர்த்து அரைச்சி எடுத்துக்கலாங்க. நம்ம வாஷ் பண்ணிட்டு தான் ஊற வச்சோங்கிறதுனால ஊற வச்ச தண்ணியவே சேர்த்து அரைச்சிக்கலாங்க. கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி சேர்த்து இந்த மாதிரி கன்சிஸ்டன்சிக்கு அரைச்சி எடுத்துக்கோங்க. அடை தோசைக்கு வந்து எப்பயுமே மாவு கொஞ்சம் திக்காக இருக்கணும், அப்போ தான் நல்லா வரும். தேவையான அளவு பொடி உப்பு சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. அவ்வளோதாங்க, அடை தோசை சுடுறதுக்கு மாவு ரெடி ஆயிருச்சு. தோசை சுட்டுடலாம். இது வந்து புளிக்கணுன்ட்டுலாம் அவசியம் இல்லைங்க, நம்ம உடனேவே சுட்டுக்கலாம். பாருங்கள், நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டாச்சு. இதான் கரெக்டான கன்சிஸ்டன்சி. மாவு இந்த பதத்தில் தான் இருக்கணும். தோசைக்கல் நல்லா சூடானதுக்கப்புறமா நம்ம அரைச்சி வச்சுருந்த மாவு ஊற்றிட்டு தோசை சுட்டு எடுத்துக்கலாங்க. கொஞ்சமாக கடலை எண்ணெய் அப்ளை பண்ணிக்கலாம். ரெண்டு சைடும் திருப்பி போட்டு நல்லா வேக வச்சு எடுத்துக்கோங்க. அவ்வளோதாங்க, ரொம்பவே ஹெல்த்தியான சோள அடை தோசை ரெடி ஆயிருச்சு. நான் இன்றைக்கி இதுக்கு தேங்காய் சட்னி தான் சைட் டிஷ்ஷாக வச்சுருந்தேன். கொஞ்சம் காரமாக வச்சுக்கிட்டோன்னா ரொம்பவே சூப்பராக இருக்கும். நீங்களும் கண்டிப்பாக செஞ்சு பாருங்கள். செஞ்சு பார்த்துட்டு டேஸ்ட் எப்படி இருந்துச்சுன்னு கமெண்ட்டில் சொல்லுங்கள். உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா என்னோடய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you.